சோப்பு தண்ணியில் கொஞ்சமாக லெமனும் மஞ்சத்தூளும் போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அதிசயத்தை பார்க்கலாம். ஒரு பவுலோ இல்லாட்டி பக்கெட்டோ எடுத்துக்கோங்க. அதில் 10 ரூபா பாத்திரம் கழுவுற சோப்பு போட்டு ஓவர் நைட், அதாவது போட்டுட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நைட்டு பூரா ஊற வச்சுக்கோங்க. நல்லா முழுமையாக எல்லாமே கரைஞ்சதுக்கப்புறம் அடுத்ததாக இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் லெமன் உப்பு, இது கூடவே கல் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ சோப்பு தண்ணி ரெடி ஆயிருச்சு. நல்லா முழுமையாக கரைஞ்சிருச்சு. எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூளை போட்டோன்னே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த கலருக்கு வந்ததுக்கப்புறம் அரை லெமன் ஜூஸ் எடுத்து புளிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி லெமன் ஜூஸ் புளியறதுனால நம்ம பாத்திரம் கழுவும் போது மீன் பாத்திரம், அதாவது மீன் சமைக்கிற பாத்திரமோ இல்லை சிக்கன் மட்டன் இந்த மாதிரி சமைச்ச பாத்திரங்களில் கவுச்சி ஸ்மெல் வரும். இந்த மாதிரி லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால எந்த ஒரு கவுச்சி ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா வாசமனமாக இருக்கும். இப்போ நம்ம விம் லிக்விட் யூஸ் பண்ண பாட்டில் எம்டியாக இருந்துச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த லிக்விட் எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு 200 ரூபா 100 ரூபான்னு கொடுத்து லிக்விட் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே 10 ரூபா இருந்தால் போதும். சூப்பராக ஒரு மாதத்துக்கு தேவையான பாத்திரம் கழுவுற லிக்விட் ரெடி பண்ணியாச்சு. இந்த லிக்விடை பயன்படுத்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக நுர வருது. அதே நேரத்தில் நான் வாசமனமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.